iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்தவர்களுக்கும் உங்கள் அன்பு சோரணியின் நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்கா சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய கனகராஜ் ஐயா. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, உங்களுடைய கையில் நிறைய பூ வச்சுருக்கிறீங்க. அந்த பூவை பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை, இது வேறு பூவாக இருந்தால் யாருக்காவது தரலாம், இந்த பூவை யாருக்கும் தர முடியாது.
தர முடியாது,
ஆமாம், அதனால் இது வைத்தியத்துக்கு மட்டும்தான் தர முடியும்.
தர முடியும்.
இது பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூ.
ஆவாரம் பூ.
ஆமாம், ஆவாரம் இருக்க சாவார் உண்டோ அப்படின்னு சொல்லுவாங்க.
சரிங்கய்யா,
இந்த ஆவாரையில் வந்து ஒரு மனிதனின் இயக்க ஆற்றலுக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் நிறைஞ்சிருக்கு.
ஓகே.
ஆமாம், இதில் தான் பார்த்தீங்க அப்படின்னா நாம் வந்து சர்க்கரைக்கான ஒரு மருந்து தயார் பண்ணியிருக்கோம்.
ம்
இந்த ஆவாரம் பூ, இலை, வேர், பட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆவாரை பஞ்சாங்கம்.
ம் ம்
அது கூட முக்கியமாக வேறு என்ன சேர்த்துறோன்னு பார்த்தீங்கன்னா சீந்தில் சர்க்கரை.
சீந்தில் சர்க்கரை சேர்த்துருக்கீங்க.
சீந்தில் சர்க்கரை இதில் இருக்குது.
அடேங்கப்பா, அற்புதமானது.
சீந்தில் சர்க்கரை செய்கிறதே ரொம்ப ஒரு சிரமமான விஷயம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை கொண்டு வந்து சேகரித்து இடித்து அதை தண்ணியில் கரைச்சி தெளிய வச்சு எடுக்கிறதெல்லாம் மிகப்பெரிய விஷயம்.
ம்
அது பெரிய ப்ராசஸ்ஸே.
ஆமாம் ஆமாம்.
அந்த சீந்தில் சர்க்கரையை நாம் இதில் சேர்த்திருக்கிறோம்.
ஓகே.
இந்த சீந்தில்ன்றது பார்த்திங்க அப்படின்னா அந்த கொடி காஞ்சி கருவாடாக போனாலும் ஒரு நாள் மழை பெஞ்சதுன்னா மறுபடியும் துளிர் விட ஆரம்பிச்சிடும்.
துளிர் விட்டுற ஆரம்பிச்சிடும். ஆமாம்,
அது மாதிரி உடலில் நைந்து போன, அதான் நஞ்சு போன உறுப்புகளை வந்து புதுப்பிக்கிற தன்மை வந்து அந்த சீந்திலுக்கு இருக்குது.
உழுப்புகளை. ஆமாம். ஓ, ஆ
அது கூட பார்த்திங்கன்னா கட்டுக்கொடி, இந்த கட்டுக்கொடி இதில் நம்ம சேர்த்துறோம்.
ம்.
சிறுகுறிஞ்சான் சேர்த்துறோம்.
சிறு குறிஞ்சான் அற்புதமான மூலிகை. ஏன்னா இன்னைக்கு பாரதியார் பல்கலைக்கழகத்தில் பார்த்தீங்கன்னா இருக்கிற அறிஞர்கள் புதுசாக என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாக்க, சிறு குறிஞ்சான் இந்த சர்க்கரை நோய்க்கு ஏற்ற ஒரு மருந்தாக செயல்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
இந்த நேரத்தில் அனைத்து அறிஞர்களுக்கும் அனைத்து விஞ்ஞானிகளுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். நிறைய மருந்துகளை கண்டுபிடிச்சி மக்களுக்கு இன்னும் நிறைய பணியாற்றுங்க. ரொம்ப நன்றி. நீங்கள் பேசுங்க ஐயா. ரொம்ப அருமையான ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். சீந்தில் சர்க்கரை ரொம்ப அற்புதமான மருந்து.
ஆமாம் ஆமாம், சீந்தில் சர்க்கரை, கட்டுக்கொடி, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நாவல் கொட்டை, ஆமாம், வெந்தய பொடி, லவங்கம், இது மாதிரியான விஷயங்கள் வருது.
ஓ, அருமை அருமை. ம். இதில் ஆ ம் சூப்பர் சூப்பர்.
இது எல்லாம் இல்லாமல் ஒரு குருமருந்து அப்படின்னு ஒன்று சேர்த்துறோம். ஏன்னா ஒவ்வொரு வைத்தியர்களும் அவங்களோட பாரம்பரிய வழிமுறையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குருமருந்து வச்சுருப்பாங்க.
ம்
குருமருந்துங்கிறது பல மருந்துகள் இருக்குது. குருமருந்துனா ஒன்றே ஒன்று கிடையாது.
ம்
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஃபார்முலா பிரகாரம் குருமருந்து வச்சுருக்காங்க.
இருக்கும் இருக்கும். ம்.
அந்த குருமருந்து வந்து நாம் இதில் ஒரு ஈக்குவேஷன், ஒரு ஃபார்முலா பிரகாரம் இதை நாம் சேர்த்துறோம்.
சேர்த்துருக்கீங்க. ஆ ஓகே.
அப்படி சேர்த்தும்போது பார்த்தீங்கன்னா சர்க்கரையால் பாதிக்கப்பட்டு ஒரு 300க்குள்ளே அந்த சர்க்கரை அளவு இருக்கிறவங்க ஒரு 3 மண்டலம் மாதம் இல்லை 3 மண்டலம் அதுக்குள்ளே வந்து முழுமையாக ரெக்கவர் ஆகி இதிலிருந்து வெளியே வந்துடுறாங்க.
ம். சூப்பர், அருமை அருமை.
அதை தாண்டி போகிறவங்க அல்லது இன்சுலின் எடுத்துக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா நேரில் வர வளர்ச்சி மட்டும்தான் நாம் இதை கொடுக்குறோம்.
ம்
இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா பட்டதாரி மருத்துவர்கள் இருக்காங்க. அவங்கள வச்சு அவங்களுக்கு தேவையான கவுன்சிலிங்கு, அவங்களுக்கு தேவையான உணவு முறைகள் என்ன, அவங்க இப்போ எவ்வளோ இன்சுலின் பாயிண்ட் எடுத்துக்கிறாங்க, இதையெல்லாம் கணக்கில் எடுத்துட்டு அவங்களுக்கு சில காலங்கள் அவங்க சொல்லிடுவாங்க, நீங்கள் இத்தனை மாதம் சாப்பிடணும் அப்படின்னு, ஒரு 7-8 மாதம் தொடர்ந்து எடுத்துக்கணும் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க.
ம் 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 ம்
அது பிரகாரம் அவங்க எடுத்துக்கும் போது அவங்கள ஒவ்வொரு மாதமும் நாம் நேரில் வரவழைப்போம்.
ம் ம்
அவங்களுக்கு ஒட்டுக்கா மருந்து தரது கிடையாது. ஒவ்வொரு மாதமும் அவங்களுக்கு எந்த அளவுக்கு அவங்க இம்ப்ரூவ்மெண்ட் ஆகியிருக்காங்க, இன்னும் ஏதாவது மாற்றங்கள் செய்யணுமா அப்படிங்கிறதெல்லாம் அவங்கள நேரில் வரவழைச்சி நம்ம பேசி தான் இதை கொடுக்குறோம்.
ம்.
இதை கொடுத்த அத்தனை பேருக்குமே நல்ல ரிசல்ட்டாக கொடுத்துருக்குது. ஒரு அற்புதமான ஒரு மூலிகை சூரணம் தான் இது. ஒரு சிறப்பான மூலிகை இது.
சரிங்க ஐயா. ஐயா இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நேரில் இதுதான் அந்த மூலிகை பொடி. அதாவது சர்க்கரைக்காக ஐயா தயாரிச்சுக்கிற ஒரு மூலிகை பொடி. இதை காலையில் ஒரு ஸ்பூன், மதியம் ஒரு ஸ்பூன் சொல்கிறாரு. அதிகமாக இருக்கிறவங்க 3 வேளை எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காரு. இந்த விருந்து மருந்து 3 நாள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி சித்தர்கள் சொன்ன அந்த போக்கில் அழகாக கொண்டு போகிறாரு. அதாவது ஒரு 3 மண்டலம் குறைஞ்சபட்சம் வந்துன்னா நோய் இருக்கிறவங்க எடுக்கும்போது தான் அந்த நோய்கள் முழுமையாக குணமாகும் அப்படின்னு. ஐயா நானும் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். இந்த தீநீர் எடுத்தவங்களாம் பார்த்தீங்கன்னாக்க ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா 15 நாளில் நல்ல டிஃப்ரெண்ட் தெரியுது, ஒரு மாதம் நல்ல டிஃப்ரெண்ட் தெரியுது, 2 மாதம் 3 மாதம்ன்ற போது நீங்கள் கொஞ்சம் வேறுபட்டு இதெல்லாம் ஒரு 3 மண்டலம் மேலே தரத்தா தான் கிளியர் ஆகும்னு சொல்கிறீங்களே, ஏன்?
ம் ம் ஐயா, ஒரு காயமாச்சு அப்படின்னா சின்ன காயமாக இருந்தது அப்படின்னா ஒரு 10 நாள் ஆறும்.
ம்
பெரிய காயம் ஒரு வெட்டு காயமாக இருந்தது அப்படின்னா குறைந்தது ஒரு 4-5 மாதம் ஆகும். அப்போ தான் அது முழுமையாக ஆறும்.
ம்
இருந்தாலும் உள்புண்ணுங்கிறது ஒன்று இருக்கும்.
இருக்கும். ஆமாம்.
அப்படி இருக்கும்போது ஒரு உறுப்பு அதை தன்னோட செயல்பாட்டை குறைக்கும் போது தான் வந்து இந்த சர்க்கரை அந்த நோய் வருது.
ம்
அப்போ அந்த உறுப்பு வந்து மீண்டும் தன்னை புதுப்பித்து உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியே தள்ளி அது செயல்படுறதுக்கு ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் தேவைப்படும்.
ம் ம்
அப்போது வந்து 15 நாளில் அப்படிங்கிறது வந்து ஒரு சாத்தியமில்லாத விஷயம்.
ம்
இருந்தாலும் நாம் வைத்தியம் அப்படிங்கிறது வந்து ஒரு ப்ராப்பராக அது போகணும். அப்படி போகும்போது அது முழுமையாக வேலை செய்யும் நிச்சயமாக.
ம் வேலை செய்யும்னு சொல்கிறீங்க. நன்றிங்க ஐயா. நேரில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த 3 மண்டலம் அப்படின்றது இந்த 300க்கு உள்ளே இருக்கிறவங்களுக்கு இந்த 3 மண்டலம் போதுன்றாரு. 300க்கு மேலே இருக்கிறவங்க ஒரு சில மாதங்கள் கண்டினியூ பண்ண வேண்டியதாக இருக்கும். இன்சுலினுக்கு வந்து அதுவும் ஒரு சில மாதங்கள் கண்டினியூ பண்ண வேண்டியதாக இருக்கும், எக்ஸ்ட்ரா ஆகும்னு சொல்கிறார். அதோடு சேர்த்து ஒரு சில உணவு முறைகளும் சொல்கிறாரு. இவர் என்ன கேட்க போனால் ஒரு ப்ராப்பராக ஒரு விஷயத்தை கொண்டு போகிறாரு. அதாவது சரியாக ஒரு விஷயத்தை கொண்டு போகிறாரு, சரியாக ஒரு மருத்துவத்தை பார்க்கணும்னு நினைக்கிறாரு. அப்போ தான் அது பூரணமாக குணமாகும் அப்படின்ற விஷயத்த வந்து இந்த இடத்துல அவர் சொல்லாமல் சொல்கிறாரு அப்படின்றத நான் நினைக்கிறேன்.
உண்மை உண்மை. ம்.
சரி நண்பர்களே, உங்களுக்கும் ஒரு வேளை சுகர் இருந்தால், எத்தனை வருஷம் சுகர் இருந்தாலும் சரி, மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டாலும் சரி, இன்சுலின் போட்டிருந்தாலும் சரி, கவலைப்பட வேண்டாம். நீங்கள் எடுக்கிற மருந்து மாத்திரைகளை இன்சுலின் எல்லாத்தையும் கடைப்பிடிங்க. ஒருவேளை சித்த ஆயுர்வேதாவில் நீங்கள் மருந்து எடுக்கணும்னா எடுங்க. அதே சமயத்தில் ஒரு முறை கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு மருத்துவரை வந்து சந்திங்க. ஐயாவுடைய ஆலோசனை நீங்கள் பெறுங்க. ஒரு சில உணவு முறைகளை மாற்றுங்க. கண்டிப்பாக சுகர் இல்லாமல் வாழ முடியும். அதுக்கான மருந்துகள் பார்த்தீங்கன்னாக்கா அழகாக ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காரு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த மருந்தையும் வெளிப்பட ஒரு நாள் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதையும் நீங்கள் கண்டிப்பாக வாட்ச் பண்ணிட்டு இருங்க. அதோட மருந்துகள் என்னென்ன எப்படி செய்யறதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
அற்புதமான தகவல் கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.
மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை நான் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோழன் ஹரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.